ஐயப்பன் தாங்கலில் காரில் வந்து கேஸ் சிலிண்டரை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரல். சிலிண்டரை திருடும் நபரை யாரேனும் நேரில் பார்த்தால் தெரிவிக்க கூறி சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்ட நபரால் பரபரப்பு. சென்னை போரூர் அடுத்த அசோக் பிருந்தாவனம் நகர் 2வது மெயின் ரோடு பகுதியில் உள்ள சாலை ஓரத்தில் வைக்கப்பட்டிருந்த கேஸ் சிலிண்டரை காரில் வரக்கூடிய மர்ம நபர்கள் சுமார் 4 சிலிண்டரை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சியினை ரவிக்குமார் என்பவர் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டு சிலிண்டரை திருடும் நபரை யாரேனும் நேரில் பார்த்தால் தெரிவிக்க கூறி பதிவினை பதிவு செய்திருந்தார். இந்த காட்சிகள் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. காரில் வரக்கூடிய மர்ம நபர்கள் அங்கும் இங்கும் நோட்டமிட்டு பார்த்தபடி முதலில் 2 சிலிண்டரையும் பின்னர் சிறிது நேரம் கழித்து மீண்டும் 2 சிலிண்டரையும் திருடிக் கொண்டு செல்லக்கூடிய காட்சிகள் பதிவாகி காண்போரை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. பட்ட பகலில் ஆட்கள் நடமாட்டம் அதிகம் காணப்படக்கூடிய சாலையில் துணிகரமாக காரில் வந்து சிலிண்டரை திருடிச் சென்ற சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுகுறித்து போரூர் SRMC காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.